தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வரும் 2ஆம் தேதி ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. தென்மேற்கு பருவமழை தொடங்கும் முன்பே தென் மாநிலங்களின் பல இடங்களில் மழை பெய்து வருகிறது. கேரளாவில் கடந்த சில நாட்களாக கனமழை கொட்டி வருகிறது. கோட்டம், கொச்சி, எர்ணாகுளம், பத்தினம்திட்டா, ஆலப்புழா மாவட்டங்களில் இன்றும் நாளையும் மிக கனமழைக்காக ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் கர்நாடக மாநிலங்களின் ஒரு சில பகுதிகளில் வரும் 2ஆம் தேதி கனமழை பெய்யக்கூடும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மேலும் அடுத்த 3 நாட்களில் கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தொடங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.